தற்போது பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கல் ஒன்று பூமியின் நிலவாகவே மாற இருப்பதாக கூறியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாசாவின் asteroid terrestrial impact last alert system எனும் வானியல் அமைப்பு மூலம் விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இது பெரிசு ஒன்றும் கிடையாது. வெறும் முப்பத்து மூன்று அடி நீளம் மட்டுமே இருக்கிறது. இது தன்னுடைய பாதையில் தீமே என்றுதான் போய்கொண்டிருந்தது. ஆனால் இதன் பாதை பூமியின் சுற்றுவட்ட பாதையை ஒட்டி இருந்ததுதான் பிரச்சனை. மட்டுமல்லாத பூமியின் சுற்றுவட்ட பாதையை இந்த விண்கல் கடப்பதற்கும் சரியாக அந்த நேரம் பார்த்து பூமி உள்ளே வருவதற்கும் நேரம் சரியாக இருந்திருக்கிறது. இப்படி நடக்கும் போது சில நேரங்களில் விண்கல் பூமியில் மோதிவிடும். ஆனால் இது சைஸில் சிறியது. எனவே பூமியின் நிலவாக மாறக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். அதாவது பூமியின் ஈர்ப்பு விசையால் நிலவு எப்படி நம்மை சுற்றி வருகிறதோ அதேபோல இந்த விண்கல்லும் நம்மை சுற்றி வரும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு மட்டுமே. செப்டம்பர் இருபத்தொன்பது முதல் நவம்பர் இருபத்தைந்து வரை இரண்டு மாதங்கள் வரை மட்டுமே இந்த விண்கல் பூமியின் நிலவாக சுற்றி வரும். அதன் பின்னர் அது தன்னுடைய பாதையை நோக்கி மீண்டும் தள்ளப்பட்டு நகர்ந்து போய்விடும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இதை வெறும் கண்களால் பார்ப்பது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.